கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வார்த்தையை தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நாற்பது நாள் தியானத்திலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தை தேவன் நேர்த்தியாக நம்மை கொண்டு நடத்துகின்றார். அவருக்கு மகிமை, துதி, கனம் உண்டாவதாக. இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற காரியமானது நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் தீமைக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது என்று நாம் பார்க்கின்றோம். ஒரு மனுஷன் கிறிஸ்துவ குறித்த ஒரு பயம், ஒரு நடுக்கம், ஒரு அர்ப்பணிப்பு அவனுடைய காணப்பட்டால் அவனுடைய பயமானது ஜீவனுக்கு எதுவாக இருக்கும், ராஜ்யத்துக்கு எதுவாக காணப்படும். அந்த அனுபவம் பெற்றவர்களுக்கு தான் அந்த அதிசயங்கள் புரியும். அதுவே அவனுக்கு திருப்தியாக காணப்படும். அவன் நிலைத்திருப்பான், தீமை அவன் அணுகாது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இன்னைக்கு மனுஷனுடைய பார்வையானது உலக சிற்றின்பை சார்ந்து காணப்படுகின்றது. கிறிஸ்துவ குறித்த ஒரு பயம் இல்லை, கிறிஸ்துவ குறித்த ஒரு தேடுதல், கிறிஸ்துவ குறித்த ஒரு வாஞ்சை குறைவுபட்டு காணப்படுகின்றது. பரியாசக்காரன் நான் நீதிமான் நீதிமான் என்று சொல்லி தன்னை பரியாசம் பண்ணிக் கொள்கின்றான். துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தின் நிமித்தமாக தன்னை துதித்துக் கொள்கிறான். வழிப்போக்கன் போகின்ற இடமெல்லாம் தன்னை கெடுத்துக் கொள்கின்றான். தேவனுடைய வாஞ்சை என்பது அவரை தேடுகிறவர்களுக்கு மாத்திரம்தான் புரியும். தேவனுடைய கிருபையானது யாருக்கு பசிதாகம் உள்ளதோ, யாருக்கு அந்த தேடுதல் உள்ளதோ அவர்களுக்கு தான் அந்த கர்த்தருடைய வார்த்தை மிகவும் மகத்துவமாய் காணப்படும். நம்முடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவ குறித்த ஒரு பயம் கட்டாயம் வேண்டும். ஏனென்றால் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தையை சுட்டி காட்டுகின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்கின்ற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்கின்றது. இப்படி அநேக காரியங்கள் கிறிஸ்துவுக்காக நாம் செய்கின்ற பொழுது கிறிஸ்து நம்மை ஒரு உயர்ந்த ஒரு உன்னதத்திலே வைப்பார். நாம் அவருக்கு பயந்த பிள்ளைகளாய் பயந்த மகனாய் நடக்க கற்றுக்கொள்கின்ற பொழுது தீமை நம்மை அணுகாது. நாம் நன்மையால் திருப்தி அடைவோம். நமக்கு எந்த கவலையும் இருக்காது. அதுக்கு மாறாக கிறிஸ்துவ ராஜ்யத்தில் நாம் மகிமையாய் காணப்படுவோம். அதில் பாருங்க, சோம்பேறி சாப்பிடுகின்ற பொழுது அந்த சாப்பாடு எடுத்து வாயில் வைக்க மாட்டான். பரியாசக்காரன் எவ்வளோ தான் அடித்தாலும் திருந்த மாட்டான். பேதையை பேதையை பேசுகிறவன் எப்போது எரிச்சப்பட்டே காணப்படுவான். புத்திமானை கடிந்து கொள்ளும்போது அவன் அறிவுள்ளவனாக இருக்க மாட்டான்.
தகப்பன் தாய் இதெல்லாம் கொள்ளையடித்து அவமானத்தை நிந்தையை உண்டு பண்ணுகிறவனாக காணப்படுவான். இது எல்லாமே வந்து தேவனுடைய வார்த்தையை மகத்துவத்தை அறியாதவர் செய்கின்ற ஒரு காரியம். வேதத்துக்கு புறம்பானவர்கள், நீதிக்கு புறம்பானவர்கள், சாபத்துக்கு ஏதுவானவர்கள், பரியாசக்காரன், துன்மார்க்கன், பாவிகள், இவங்க எல்லாருமே வந்து வேதத்துக்கு புறம்பான காரியங்கள் யோசித்து செயல்படுகின்ற ஒரு நபர்கள். அவர்கள் கீழ்ப்படிவதில்லை, ஒழுக்கத்தை கற்றுக்கொள்வதில்லை, கிறிஸ்துவ வார்த்தைகளை நேர்த்தியாய் பேசுவதில்லை, கிறிஸ்துவ குறித்த ஒரு பயம் இருக்காது. எல்லாமே வந்து நான் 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 என்று சொல்லி தன்னைத்தானே வைத்து கொண்டிருப்பார்கள். அது போன்று நாம் இருக்கக்கூடாது என்பதை இந்த வார்த்தை சுட்டி காட்டுகின்றது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஜீவனுக்கு ஏதுவானது சுட்டி பார்க்கின்றோம். அதை அடைந்தவன் திருப்தி அடைவான், அதில் நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாதே என்று சொல்லி பார்க்கின்றோம். கிறிஸ்துவ குறித்த ஒரு பயம், ஒரு கலக்கம், ஒரு திகில் நம்மிடத்தே காணப்படுகின்ற பொழுது நமக்கு எந்த விதமான குறைகளும் வருவதில்லை. கர்த்தரை தேடுவதற்கு ஒரு நன்மையும் குறைபடாது. யார் பட்டினியாக இருந்தாலும் சரி, யார் உணவு இல்லாமல் இருந்தாலும் சரி, கிறிஸ்துவை நம்பி வந்த ஜனங்கள் சோர்ந்து போவதில்லை. பலன் பெறுவார்கள், ஆரோக்கியம் பெறுவார்கள், சத்துவம் பெறுவார்கள். அவர்கள் வாழ்க்கையிலே கிருபை சூழ்ந்து கொள்ளும், நீதியாய் காண்பார்கள், நிதானமாய் காண்பார்கள். அவர்கள் செய்கின்ற காரியமெல்லாம் ஜெயமாய் நடக்கும். கிறிஸ்துவை குறித்த ஒரு பயம் கட்டாயம் நமக்கு வேண்டும். கடவுள் என்பவர் ஒருத்தர் இருக்கார் என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள வேணும். நம்மை ஒருவர் கண்ணோக்கி பார்க்கிற அந்த பயம் நமக்குள்ள வேணும். அது இருந்தால் தான் நம்மளால் ஒழுங்காக ஜீவிக்க முடியும், ஒழுங்காக நம்ம போசிக்க முடியும், ஒழுங்காக நம்ம தியானிக்க முடியும், ஒழுங்காக நம்ம ஜெபத்தில் ஒருவர் தரித்திருக்க முடியும். இப்படி அநேக காரியங்களை கிறிஸ்து நமக்கு நேர்த்தியாய் செய்ய வல்லவராக இருக்கின்றார். அன்புக்குரிய தேவ ஜனமே, கர்த்தருக்கு குறித்த ஒரு பயம் கட்டாயம் வேண்டும். கர்த்தருக்கு உரிய பயம் நமக்குள்ளே காணப்படுகிற போதுதான் எப்படி ஆடுகள் துளைந்து போகின்ற பொழுது மேய்ப்பன் தேடி அலைந்து அதை தன் பக்கமாக இழுத்து சேர்த்து கொள்கின்ற அதே போல் நம்மும் இடறி விழுகின்ற பொழுது, தடுமாறுகின்ற பொழுது கிறிஸ்து நம்மை நேர்த்தியாய் தேடி ஆடி தூக்கி தட்டி கொடுத்து, என் மகனே, என் மகளே, என் பெண்ணே வா என்று சொல்லி நம்மை அழைத்து செல்கின்றார். அந்த வாஞ்சை, அந்த அர்ப்பணிப்பு நமக்குள்ளே காணப்பட வேண்டும்.
எல்லோருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. கிறிஸ்துவை குறித்த ஒரு பயம் ஒழுக்கத்தை பிறப்பிக்கும். கிறிஸ்துவை குறித்த ஒரு பயம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எழுப்பி பிரகாசிக்க உதவி செய்யும். கிறிஸ்துவ குறித்த ஒரு பயம் தீமைக்கு வழிவகுக்காது. கிறிஸ்துவ குறித்த ஒரு பயம் வீண் வார்த்தைக்கு இடம் கொடுக்காது. கிறிஸ்துவ குறித்த ஒரு பயம் துன்மார்க்கரோடு நாம் பயணிக்க மாட்டோம். கிறிஸ்துவ குறித்த ஒரு பயம் நம்ம இந்த சமூகத்தை ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு கொண்டு செல்லும். கிறிஸ்துவ குறித்த ஒரு பயம் நம்மை ராஜ்யத்துக்கு நேராக கொட்டி கொண்டு செல்லும். இடர மாட்டோம், சோர்ந்து போக மாட்டோம், துவண்டு போக மாட்டோம். எந்த ஒரு மனுஷனுக்கு மனுஷனுக்கு முன்பாக நாம் வெட்கப்பட்டு போக மாட்டோம். கர்த்தர் அந்த அளவுக்கு நம்மை நேர்த்தியாய் நீதியாய் நடத்தி கொண்டு செல்வார். நாம் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்றுதான், கிறிஸ்துவ குறித்த ஒரு பயம் இருக்க வேண்டும். அவர் குறித்த ஒரு பயம் நமக்குள்ளே காணப்படுகின்ற பொழுது நம்முடைய வாழ்வானது ராஜ்யத்துக்கு நேராய் காணப்படும், ஜீவனுக்கு ஏதுவானது. அது மாத்திரமல்ல, நமக்கு எந்த குறையும் இருக்காது. நாம் தேவனுடைய சமூகத்திலே நிலைத்து காணப்படுவோம். அது மாத்திரமல்ல, தீமை நம்மை அணுகாது. நம்முடைய குடும்பங்கள், பிள்ளைகள், நம்முடைய வம்சங்கள் எல்லாம் ஒலிவமர கன்றுகளைப் போல கிறிஸ்துவனுடைய பார்வையிலே சுகமாய் காணப்படுவார்கள். நமக்கு வற்றாத நீரூற்று, குறைவில்லாத அப்பங்கள், குறைவில்லாத தேவைகள் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் கொடுத்து கிறிஸ்து நம்மை நடத்த வல்லவராக இருக்கின்றார். அவரை நம்புங்கள், அவரை விசுவாசிங்கள். அவரை குறித்த ஒரு பயன் நமக்குள்ளே காணப்பட வேண்டும். நான் கண்ட ஒரு காணொளி, ஒரு வாத்தானது தன்னுடைய குஞ்சுகளுக்கு தன் நீர்வீழ்ச்சியில் எப்படி கடக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ட்ரைனிங் கொடுக்குது. அப்போது தாய் வாத்தானது எதிர் திசை நோக்கி தண்ணிக்கு ஆப்போசிட்டாக எதிர்த்து போகின்ற பொழுது பள்ளத்திலிருந்து மேட்டுக்கு தன்னுடைய கால்களினாலும் ரெக்கையினாலும் முயற்சித்து மேலே எழும்புகின்றது. அப்படி எழும்புகின்ற பொழுது தாய் கூட சேர்ந்த நான் ஆறு குஞ்சுகள் மேலே போகின்றது. மீதி ரெண்டு குஞ்சுகள் மாத்திரம் எதிர் நீச்சல் போட்டு மேலே போக முடியலை. இதை அறிந்த தாயானது தன்னுடைய பிள்ளைகளுக்கு ட்ரைனிங் கொடுக்குது. திரும்ப கீழே வருது. அந்த ரெண்டு குஞ்சுகளும் மேலே கூட்டு கொண்டு போக செய்யும்போது அது தோல்வியை காணுகின்றது. இதை உணர்ந்த தாய் தன்னுடைய பிள்ளைகளை மேலே ஏற்றி கொண்டு போக முடியல என்று உணர்ந்த தாய் தன்னுடைய சவுண்டை கொடுக்குது. கொடுத்த உடனே ஆறு குஞ்சுகள் மறுபடியும் கீழே வருகின்றது. திரும்ப அந்த நீர் ஓரமாகவே கடந்து சென்று கரையை எட்ட செய்கின்றது. தன்னுடைய பிள்ளைகளுக்கு எதிர்நீச்சல் போட்டு கற்றுக் கொடுக்க அந்த வாத்து முயற்சி செய்கின்றது. அது தோல்வியை காணுகின்றது. நாம் கஷ்டப்பட்டால் பின்னால் நல்லா இருக்கலாம் என்று சொல்லி மறுபடியும் அதை நீர் உரமாக கடந்து சென்று இப்படியும் கரையேறலாம் என்று சொல்லி ஒரு வழியை காட்டுகின்றது. இது இன்றைக்கும் அதே போல கிறிஸ்துவனுடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுத்தால், கிறிஸ்துவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்தால், கிறிஸ்து குறித்த ஒரு பயன் நமக்குள்ளே காணப்பட்டால், இந்த தாயானது எப்படி தன்னுடைய குஞ்சுகளுக்கு அடைக்கலம் புகுந்ததோ அதே போல நாமும் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே கிறிஸ்துக்குள்ளாக அடைக்கலம் புகலாம். அவர் சேட்டை நிலை நாம் நித்திய மகிழ்ச்சியும் சமாதான சந்தோஷத்தையும் காணக்கூடும். அதை விசுவாசித்தவர்களாய், அதை புரிந்தவர்களாய், அதை அறிந்தவர்களாய் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். கட்டாயம் உங்களுக்கு கிறிஸ்து பெரிய காரியங்கள் செய்வார். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. அதை அடைந்தவன் திருப்தியடைவான், அதை நிலைத்திருப்பான். தீமை அவனை அணுகாது என்று சொல்லி இன்றைக்கு தேவன் ஒரு விசேஷித்த ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கின்றார். அவர்களை நினைச்சிருங்க. ஜீவனுக்கு ஏதான வழியை கற்றுக்கொள்ளுங்க. ஜீவனை நோக்கி போக கற்றுக்கொள்ளுங்க. அது மாத்திரமல்ல, தீமை அணுகாதபடி உங்களை ஒவ்வொரு நாளும் சேட்டின் முறையிலே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கட்டாயம் கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. அதை அறிந்தவன் அதை நிலைத்திருப்பான், திருப்தி அடைவான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். தீமை அவனை அணுகாது என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாட்களிலும் எங்களுக்கு தேவையான வழி, சத்தியம், ஜீவனை கற்றுக் கொடுத்ததுக்காக நன்றி. நாங்கள் இனி ஒரு நாட்களில் உமக்குள்ளே உண்மையோடு உத்தமத்தோடு வாழ உதவி செய்யுங்க. இந்த இருபத்தி ரெண்டு நாட்கள் எங்களை நேர்த்தியாக நடத்துனீங்க, அதுக்காக நன்றி சாமி. இந்த வார்த்தையும் எங்களுக்கு ஆரோக்கியமாகவும் பலனாகவும் ஜீவனாக உதவி செய்யுங்க. அது மாத்திரமல்ல, இனி ஒரு நாட்கள் கிறிஸ்துக்காக எழும்பி பிரகாசிக்க உதவி செய்யுங்க. தடைகள் மாறட்டும், இன்னல்கள் மாறட்டும், இக்கட்டுகள் மாறட்டும், சஞ்சலம் மாறட்டும். பார்க்கின்ற கேட்கின்ற பிள்ளைகள் தன்னுடைய வாழ்க்கையிலே குறைகள் எல்லாம் நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. அது மாத்திரமல்ல, பிள்ளை தாழ்ச்சி பெறாத பிள்ளைகளுக்கு நீங்கள் பிள்ளை தாழ்ச்சி கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. எல்லா கண்ணீரும் துடைத்து சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அருளி செய்வீராக. நீதியாய் பாதுகாத்துக்கொள்ளும், நீதியாய் நடத்துவீராக. முற்றிலுமாய் உம்முடைய சமூகத்தை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். இயேசு முஞ்சிக்கினால பிதாவே, ஆமீன். அன்புக்குரிய தேவஜனமே, தொடர்ந்து வார்த்தையை விசுவாசிங்கள். கட்டாயம் கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்கள் செய்வார். அதை நம்புங்கள், அதில் விழித்திருங்கள், ஜெபித்திருங்கள், காத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் சுகமாயிருப்பீர்கள், சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே நம்ம எல்லோரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.